ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
Pudukkottai வடக்கு மாவட்ட பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் பிரியாணிக்காக கட்சி தொண்டர்கள் முண்டியடித்து சென்றபோது கூட்ட நெரிசலில் சிக்கி இருவர் மயக்கமடைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூரில் உள்ள ராயல் பாலிடெக்னிக் கல்லூரியில் புதுக்கோட்டை திமுக வடக்கு மாவட்டத்தின் பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, திமுக மாநிலங்களவை உறுப்பினர் எம். அப்துல்லா, புதுக்கோட்டை எம்எல்ஏ முத்துராஜா ஆகியோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் மட்டன் பிரியாணி தயார் செய்யப்பட்டு வழங்கப்பட இருந்தது. அப்போது தொண்டர்கள் முண்டியடித்துக் கொண்டு பிரியாணி சாப்பிட முயன்ற போது கூட்ட நெரிசலில் சிக்கி சிலர் தடுமாறி கீழே விழுந்தனர். இந்த கூட்ட நெரிசலில் சிக்கிய இருவர் மயக்கமடைந்ததால் அங்கு சிறு பரபரப்பு ஏற்பட்டது. அவர்களுக்கு உடனடியாக முதலுதவி சிகிச்சை கொடுக்கப்பட்டது. திமுகவின் பொது உறுப்பினர்கள் கூட்டத்தை முன்னிட்டு 3000 பேருக்கு பிரியாணி தயார் செய்யப்பட்டிருந்தது.